ஹalleluya.
Hallelujah.
மகன் குமாரன் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் அது மெய்யான விடுதலை என்று வேதம் சொல்லுகிறது.
Amen.
ஹalleluya.
Hallelujah.
சகோதரனுடைய பேர் பிரதாஸ், மன்னாரிலிருந்து குடும்பமாக வந்திருக்கிறாங்க. கடந்த எட்டாம் மாதம் முதல் தடவையாக இந்த பெதஸ்தா ஆராதனைக்கு வந்திருந்தாங்க. இந்த ஆராதனைக்கு வருகிற பொழுது இந்த சகோதரன் மிகுந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கப்பட்டவராயிருந்தார். குறிப்பாக ஆறு வருடங்களாக அவர் தொடர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தவர். கடந்த ஒன்பதாம் மாதம் அளவிலே சகோதரனுடைய வீட்டிற்கு சென்று ஊழிய ஊழியத்தின் வழியாக சகோதரன் போய் ஜெபம் பண்ணியிருந்தார். ஜெபம் பண்ணின பொழுது ஒரு தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டிருந்தது. சகோதரன் தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறார், இவர் தற்கொலை செய்ய வேண்டிய முயற்சிகளிலே ஈடுபடுகிறார் என்று. அதை குறித்து நாங்கள் வினாவிய பொழுது அவர்கள் மனைவி சொல்லியிருந்தார், ஆம், இவர் விசேட விதமாக பல தடவைகள் சூசைட் பண்ண முயற்சி செய்திருக்கிறார், அவை தோற்று போயிருக்கிறது, சூசைட் பண்ண வேண்டும் என்று அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறார் என்று. அதோடு இந்த ஜெபத்தை குறித்து இவர்களிடத்திலே நாங்கள் பேசியிருந்தோம். இவர்கள் கடந்த மாதத்திலே இவர்கள் ஏழு நாட்கள் இந்த ஜெபக்கோபுரத்திலே வந்து தங்கி இருந்து இந்த பலிப்பிடத்திலே சகோதரனும் சகோதரியுமாய் ஜெபித்திருந்தார்கள். நாங்கள் உங்களுக்கு சாட்சி நேரம் அழைக்கிற பொழுது சொல்லி இருந்தோம், மரணத்துக்கென்று தற்கொலைக்கென்று முன்குறிக்கப்பட்ட அநேகரை இந்த பலிப்பிடம் வாழ வைக்கிறது என்று. ஆறு வருடங்களாய் குடிப்பழக்கம், சூசைட் பண்ணுகிறது தான் ஒரே நோக்கம் என்று இருந்த இந்த பிரதா சகோதரனை ஆறு வருட குடிப்பழக்கத்திலிருந்தும் சூசைட்
ஆமென். ஹalleluya.
ஆமென்.
எண்ணத்திலிருந்தும் தேவன் பரிபூர்ணமாய் விடுதலையாக்கி
ஆமென்.
ஹalleluya.
இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக.
ஹalleluya. ஹalleluya.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya,
ஹalleluya.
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 பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு.
செய்ய எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு.